அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். என்னதான் எங்கள் அம்மா ஊர் வந்து ராமேஸ்வரமாக இருந்தாலும், ஆனால் நான் இன்றைக்கி தாங்க இந்த பாம்பனில் மீன் இறக்குற இதையே பார்க்குறேன். எதுக்குன்னா இங்கே பாம்பனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே செம பெருசாக செம தெளிவாகவே வரும். ஒவ்வொரு மீனையும் பார்த்தீங்கன்னா பெரிய மீன்லேருந்து சின்ன மீன்லேருந்து எல்லா மீனுமே இங்கே தான் வருங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பக்கத்துலேயே பாம்பன் பாலம் அதெல்லாம் போயிட்டு இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி அழகாக செம்மையான ஒரு லுக்காக இருக்கும். நீங்கள் யாராச்சும் பாம்பனுக்கு வந்திருந்தீங்கன்னா மீன் வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா அந்த கடற்கரை, அமைதியான கடற்கரை மாதிரியே இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பொறுத்தளவு மீன் கொஞ்சம் வித்தியாசமாக வைப்பாங்க. மீனவங்க வந்து லாஞ்சிலேருந்து பிடிச்சிட்டு வந்து லாஞ்சியை வந்து ஒரு இடத்துல கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டுட்டு அதிலிருந்து வத்த மூலியமாக தான் மீனை இறக்கி கொண்டு வந்து கரெக்டாக ஒரு எடை மிஷினை வச்சு அந்த எடை மிஷினை வச்சு எத்தனை கிலோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறத அந்த எடையில போட்டு கூடையில் வச்சு எடையை போட்டு அதை கொண்டு வந்து நடு ஒரு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கும். அந்த இடத்துல ரவுண்டாக வச்சுருவாங்கங்க. ஒரு போட் ஃபுல்லாக எந்த மீன் வந்திருக்குன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு வியாபாரியும் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட வந்து இப்போ பாறை எவ்வளோ போயிருக்கு, சீலா எவ்வளோ போயிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு சீட்டு மாதிரி எழுதி கொடுப்பாங்க. ஒரு முப்பது கிலோ பாறை இருக்குது அப்படின்னா ஒரு கிலோ கணக்குக்கு இரநூறுவாயா முந்நூறுவாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு மாதிரி எழுதி கொடுப்பாங்க. அந்த சீட்டில் யார் அதிகமாக வந்து விலை கொடுத்து எழுதி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த பாறை எல்லாமே போகும். யார் கம்மியாக கொடுத்தாங்களோ அவங்களுக்கு யாருக்குமே போகாது. ஒரு பத்து வியாபாரி இருக்காங்கன்னா பத்து வியாபாரியுமே அப்படி சீட்டு தான் எழுதி கொடுப்பாங்க. யாருக்கு விலை அதிகமாக இருக்கோ அவங்கள்ட்ட மட்டும்தான் மீனை கொடுப்பாங்க. இப்படி நடைமுறை பண்ணும்போது வந்து மீனவர்களுக்கு ஒரு லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல வியாபாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மாற்றி மாற்றி வச்சுட்டு கண்ணு கண்ணு பார்த்து வச்சுக்கிடுவாங்க. பார்த்து வச்சுட்டு சரி இவன் எடுக்கிறானா அப்படின்னா எடுக்காத அப்படின்னு சொல்லி தலையாட்டிடுவாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடக்கும். அதுக்காக தான் இப்போ மறைமுகமாக இப்படி சீட்டு எழுதி கொடுத்தாங்கன்னா ஒரு சம ஒரு ட்ரிக்காக இருக்கும். அதனால் சீட்டு எழுதி கொடுத்து ஒரு மீனை வந்து வாங்குவாங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் பாம்பன் மீன் வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். என்ன பாம்பன், ராமேஸ்வரம் இங்கெல்லாம் கடற்கரையில் வந்து மீன் எல்லாமே செம தெளிவாக சூப்பராகவே வந்துட்டு இருக்குங்க.
நகமே ஒரு பாக்ஸ் கிளம்பு லைட்டாக தான் தலைவர் முடிஞ்சிச்சு.
ஏன்னா இது எல்லாமே ராமேஸ்வரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி முடிய வந்து மன்னார் வளைகுடா இங்கே வந்து பாருங்க வந்து அதிகமாக இருக்குங்க.
அசால்ட்டாக இருந்தும் அசால்ட்டாக முடிஞ்சுண்ணே. நீங்கள் பிச்சிருங்க கையோட. எவ்வளோ பெரிய நகம் பிஞ்சு ஓடிடுச்சு.
சோலி முடிஞ்சு.
சைஸு எடுக்கவா? நமக்குமே வந்து பத்து டு இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே தான் போகும் மீன். அதுக்கு மேலே போகாது. இது வந்து அவ்வளோ இருக்குது, இருபத்தஞ்சி பதினஞ்சு இப்படி தான் இருக்குது.
வாழை ஒன்றில் அடிக்கணும்.
எட்டு கிலோ மட்டி விடுவோம், ஒரு கிலோ சீக்கிரம். நாலரை கிலோ கொடுவா. முப்பத்தொன்றரை கட்டப்பாறை.
எடிசனே வரலையா? எடிசனே வரலையா?
நீச்சல் படிக்க போயிருப்பாங்களேப்பா.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குல்ல?
பீத்தடி இருபத்தி ரெண்டரை.
பெரிய சீலா எத்தனை வயசு இருக்கு?
முரட்டு சீலா.
முப்பத்தெட்டு கிலோ. கண்ணு செகண்டு.
ம்
இருபது. கிளம்பின் செகண்ட் சூப்பர். இங்கிட்ட வைடா. எட்டரை கிலோ.
இல்ல இல்ல அவன் அவன்
ஓரியா ஏழரை கிலோ. பச்சைப்பாறை எம் பச்சைப்பாறை எட்டரை கிலோ.
எம் ஆ எம் எம் பச்சை பரலிக்கிறேன்.
குமுளா குமுளா முப்பத்தி நாலரை.
ஆ நல்லா இருக்குல்ல?
வாழை
அடே அக்கௌண்ட் நிதி நிகாலா எனக்கு இவன் நிதின் குரல் கேட்டுச்சுடா கரெக்டா அப்படியே இருக்குடா.
இருபத்தெட்டு.
கமலேசன் அண்ணன் மகன் மகன்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போட்டி அடி போட்டி அடி மீன் முப்பத்தாறரை. போட்டி அடி மீன்
தெரியல தம்பி எதுவும் வாங்கிருப்பாங்க தெரியலையே. ஐஜேபி லஞ்ச்
முப்பத்தி மூணு.
இந்த ஒரு நிமிஷம் இறக்கி விட எப்ப வைக்க எடுக்க
இருபத்தஞ்சு கிலோ. இந்தா பென்சிலு முப்பத்தி ரெண்டு கிலோ. இந்த பண்ணா பண்ணா பதினெட்டு கிலோ. எஸ் பண்ணா அகஸ்டனே அகஸ்டனே ஏ ராசன நீ சும்மா இருப்பா. எஸ் பண்ணா இருபத்தி ஏழு. ஏழு அதை எழுத்து கூட போவியா? கலப்பே பதினெட்டரை கிலோ.
வல்லம் ஒவ்வொரு வள்ளத்துலேயும் லாஞ்சிலேருந்து மீன் இறக்கி வள்ளத்து மூலியமாக கொண்டு வந்து இங்கே வந்து கரையாக வந்து அப்படியே ஒவ்வொரு போட்டிலேருந்து இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். லாஞ்சி கடலே தான் கிடக்கும். லாஞ்சிலேருந்து மீன் இறக்கிறது வள்ளத்தில் வத்தைன்னு சொல்லுவாங்க. அந்த வத்தையிலேருந்து ஆட்கள் மூலியமாக மீனை இறக்கி அப்படி இங்கே கொண்டு வந்து இங்கே பக்கத்தில் வச்சு ஏலம் போட்டுருவாங்க. இங்கே எடை போட்டு அதுக்கப்புறம் அங்கே ஏலம் போடுறாங்க.
அதான் இங்கிட்ட வைக்க சொன்னேன்.
இதுதான் காரல், குதிப்பு காரல், குழந்தை பற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரல்.
பதிமூணு.
சூப்பராக இருக்கும். கருவாடு நம்மள்ட்ட இருக்குது, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
குதிப்புக்காரா பதினாறு.
இதில் ஃபுல்லாக ஓரா வருது, ஓரா சூப்பாறை இதெல்லாம் இருக்குது.
ஒட்டி ஒட்டி ஆறு.
இது முரல்.
கத்தி ஆறு. சூவார சூவார இருபது கிலோ.
அடுத்து பெரிய மீன்லாம் வருது பாருங்க. ஒவ்வொரு போட்லேயும் மீன் எல்லாம் பெரிய பெரிய மீனாக வந்துட்டுருக்கு.
பாலமுரளி
ஊடகம் வந்திருக்கு,
நாலு கிலோ.
ஊடகம், கத்தாழை, ஊளி, கரவுளி.
சிஎம்ஓகே சிஎம்ஓகே நாலு கிலோ.
பாருங்கள் என்னென்ன மீன்லாம் வருதுன்னு. வெள்ளை ஒளி, அவளி மீன், அயலையில் சின்னது இறக்குறாங்க.
பத்தரை கிலோ கத்தாழ.
இப்போ தான் முரட்டு மீன், அப்படியே முரட்டு முரட்டு மீனாக வந்து இறக்குனாங்க. நான் தான் வர லேட் ஆகிட்டு. அடுத்து கட்டா வருது பாருங்கள், மஞ்சள் கட்டா, ஆனால் முரட்டு கட்டா வருது.
துள்ளி ரெண்டு கிலோ. யாருக்கு நகரல
எல்லாம் முழு மஞ்சள் கட்டா. என்ன ஃபோன்னா
பீட்டி
கட்டா,
ஒரு ஆட்டோ அப்படியே போடு. முப்பத்தெட்டு கிலோ. கண்ணாடி பாறை கண்ணாடி பாறை கண்ணாடி பாறை அஞ்சரை கிலோ.
கண்ணாடி பாறை, எல்லாமே வெயிட் போட்டு வெயிட் போட்டு அப்படியே எடுத்துகிட்டே இருக்காங்க. இங்கே வர ஒருத்தவங்க எழுதிக்கிட்டே இருக்காங்க.
பால்மீன் பத்தொன்பது.
சூப்பராக இருக்குது. இந்த நடைமுறையும் செமையாக இருக்குல்ல.
கட்டா அண்ணே பிளாட்டா போட்டேனே இட முப்பத்தி அஞ்சரை.
கட்டா முப்பத்தி அஞ்சரை.
ஏசிஎஃப் கட்டா.
மீனெல்லாம் எடுத்து எடை போட்டு எடை போட்டு இதில் வந்து வச்சிட்றாங்க பாருங்க. வச்சுட்டு இங்கேருந்து அப்படியே ஒவ்வொரு வியாபாரியும் எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். மீன் எல்லாம் தரமான மீனுங்க.
அதெல்லாம் கடல்ல இருக்கு, நீங்க வாங்கி.
ஒவ்வொரு வள்ளத்தையும் மீன் இறக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வள்ளமும் மீன் இறக்கிட்டு இறக்கிட்டு ரிட்டன் மறுபடியும் லாஞ்சிக்கு கொண்டு போயிடுறாங்க வள்ளத்தை.
எப்ப இருந்து பாம்பனே பிரிய?
ஏ இந்த கூட வாங்கிட்டு போயிருப்பா, கூட வாங்கிட்டு போயிருப்பா. ஆமா அப்படி கூட மாத்தி விட்டுருவோம்மா. நம்ம கூட நம்ம கூட தட்டியை கொண்டு போங்கண்ணே, கொண்டு போங்கண்ணே. வரேன் வரேன் வரேன்.
இப்போ ஃபுல்லாக அயலையாக வந்துட்டுருக்கு பாருங்க. அயலை நல்லா ஐஸ் அடித்து தண்ணியோட சூப்பராக வந்துருக்கு. இது வந்து வெங்கண்ணா அப்படின்னு சொல்லுவோம். நல்லாயிருக்கும். ஏன்னா முள்ளாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது தொண்டை இருக்குது, தொண்டன் மீன், வெங்கண்ண மீன். இது ஃபுல்லாக அயலை. அது ஃபுல்லாக சூ சாலை. சாலை சூப்பராக இருக்கும். தண்ணி சாலை செமையாக இருக்குது பார்த்தீங்களா? சாலை முரட்டு கண்ணாடி பாருங்க. அது கண்ணாடி பாறை, ஊளி. இது வந்து செவ்வனி பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சேமியா பாறைன்னு சொல்லுவாங்க. ஆங்கண்ணா ஆங்கண்ணா நல்லா இருக்கும், நல்லா இருக்கலண்ணா. ஆங்கண்ணா ஆ எல்லாம் செவனி பாறை. நல்லா சேமியா பாறைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதை நாங்கள் செவ்வனி பாறைமோ. ஊர் ஊருக்கு பேர் மாறும்.
இப்ப அந்த வீடியோ எடுத்து முன்னாடி போய் கட்டுறீங்க மச்சான் இப்படி உழைச்சிருக்கேன்.
இதை வந்து நாங்கள் ஊலான்னு சொல்லுவோம், அதை வந்து சீலான்னு சொல்லுவோம். சரிங்களா?
இல்லடா இல்லடா, வட்டப்பாறை எடுக்க வேணாம்னு இப்பதான் சொன்னாப்ல. இந்தா அது எம்மா, அது எம்மாடா?
இது எல்லாமே ஒரே போட்டில் வந்த மீன். அதெல்லாம் தனியாக வேறு பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். அவர் தான் கடல் ராசா. அவரும் வீடியோ போடுவார், நீங்கள் பார்த்துக்கோங்க. அவர் தான் கடல் ராசா. இவர் வந்து Nihal life style. Nihal life style இவர் வீடியோ பாருங்கள். கடலுக்குள்ளே லாஞ்சில் போய் வீடியோ போடுறது எல்லா வீடியோ போட்டுருப்பார். தொப்பி போட்டிருக்காரா, அவர் தான் நிகால் லைஃப் ஸ்டைல், பார்த்துக்கோங்க. அவங்களும் மீன் இறக்கிட்டு இருக்காங்க. கடல் ராசா வந்து இப்போ கிளம்பிட்டார் கடலுக்கு. இவர் நிகால் லைஃப் ஸ்டைல். சென்னகரை.
ஆறாக இருக்காங்க. அது வந்து குழஞ்சா மீனுன்னு சொல்லுவோம். அந்தளவு குழம்புக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்காது, கொள்ள கொள்ளன்னு இருக்கும். அதனால் அது குழஞ்சா மீனுன்ட்டு சொல்லுவோம். பார்க்க பெருசாக இருக்கா? புது பாம்பன் பாலத்தை பார்த்தீங்களா? சிவப்பு கலர் லைட்லாம் எரியுது. முதல்லாம் அப்படி லைட்டு கிடையாது, இப்போ தான் புதுசாக அப்படி லைட் வச்சுருக்காங்க. ரெட் கலர் லைட்டு புது பாம்பன் பாலத்தில். தூரத்தில் எவ்வளோ தூரத்தில் பார்த்தாலும் தெரிஞ்சிடும். நல்ல பவராக இருக்குது. பகல்லே போட்டுருக்குன்னா அப்போ நைட் நேரம் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பார்த்துங்க. இதுதான் பிரதமர் நரேந்திர மோடி வந்து திறந்து வைக்க போகிறாங்க இந்த புதிய பாம்பன் பாலத்தை. பள்ளத்துலேருந்து இறக்கி இறக்கி அப்படியே கூடி மாற்றி மாற்றி அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நம்ம வீட்டில் எப்படி மீனாக இருக்கும் அதே மாதிரி தான் மீனாக இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள மீன் ஏலம் வந்து வித்தியாசமாக இருக்குது. எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா சீட்டு தான் எழுதி கொடுப்பாங்க. மீனை பார்த்துட்டு இத்தனை கிலோ இருக்குது, அப்போ சீட்டு எழுதி கொடுத்துருவாங்க. இரநூறுவா, முந்நூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா இப்படி யார் விலை அதிகமாக இருக்காங்களோ பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த மீனை வந்து கொடுத்துருவாங்க. அதான் கூட கூடையில் வச்சிட்ருக்காங்க.
அது கனவா, கிளி மீன், எக்ஸ்போர்ட் மீன்லாம் அங்கிட்டு போயிட்டு தனியாக.
செங்கடல் மீன்.